காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, நியாயம் யுக்தி சாஸ்திரம் பிரிவு பகுதி நூற்று பதினொன்று. அனுமானம் முக்கியமான பிரமாணம். நியாய சாஸ்திரம் தர்க்க சாஸ்திரம் என்றும் வழங்கும். இது கௌதம மகரிஷியால் செய்யப்பட்டது. இதன் முக்கிய உத்தேசம் இந்த உலகத்துக்கெல்லாம் கர்த்தா பரமேஸ்வரன் என்பதை யுக்திகளை கொண்டு தீர்மானிப்பதுதான். அது அனுமானத்தால் ஈஸ்வரனை சாதித்து கொடுக்கிறது. ஆகவே அது யுக்தி பிரதானமான சாஸ்திரம். யுக்தி அவசியம் வேண்டும். வேதம் ஒரு விஷயத்தை சொல்லுகிறது, அதனுடைய அர்த்தத்தை மீமாம்சை நிர்ணயிக்கிறது. நாம் வேதத்தை நம்புகிறோம். நம்பினாலும் மனசு சந்தேகப்படும். ஆகையினால் அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுவதற்கு வேதம் சொன்னதை பலவித யுக்திகளை கொண்டு தீர்மானப்படுத்தினால் அந்த தீர்மானம் திருடமாய் இருக்கும். பந்தற்கால் நடும்பொழுது அதை ஆட்டி அசைத்து பார்த்து வைத்தால் தான் உறுதியாக நிற்கும். அம்மாதிரி யுக்தியால் நன்றாக ஆட்டி உண்மைகளை உறுதிப்படுத்த வேண்டும். யார் யுக்திவாதம் பண்ணினாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் யுக்திகள் எல்லாம் சரியான ஆதாரத்தை வைத்துக்கொண்டு பண்ண வேண்டும். குயுக்திகள் பண்ணக்கூடாது. ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் லோகத்தை விட்டு போகும்போது சிஷ்யர்களுக்கெல்லாம் சேர்ந்து சங்கிரகமாக, அதாவது சுருக்கமாக ஒரு உபதேசம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்படி பிரார்த்தித்த பொழுது உபதேச பஞ்சகம் அல்லது சோபான பஞ்சகம் என்று ஐந்து ஸ்லோகத்தை ஆச்சாரியர்கள் சொன்னார்கள். அதிலே துஸ்தர்காத் சுவிரம்யதாம் ஸ்ருதிமதஸ் தர்க்கோ அனுசந்தீயதாம் என்று வருகிறது. அதாவது விதண்டாவாதங்களை விட்டு வேத கருத்தை மதித்து அனுசரிக்கும் நல்ல யுக்திகளையே உபயோகப்படுத்த வேண்டும். யுக்திகளினால் நிர்ணயம் பண்ணிக்கொள்ளவிட்டால் காட்டிலே போவது போன்றதுதான். ஆனால் அந்த யுக்திகளை ஓர் ஆதாரம் வைத்து கொண்டு செய்ய வேண்டும். இப்படி யுக்திகளை கொண்டு வேத அர்த்தத்தை நிர்ணயம் பண்ணுவதுதான் நியாயம். அந்த சாஸ்திரம் கௌதமரால் செய்யப்பட்டது என்றேன். கணாதர் என்பவர் ஒரு விதமான நியாய சாஸ்திரம் பண்ணியிருக்கிறார். அது வைசேஷிகம் என்று தனியாக பிரித்து சொல்லப்படும். ஒன்றிலிருந்து இன்னொன்றை பிரித்து அடையாளம் கண்டுகொள்வதற்கு காரணம் அதில் உள்ள விசேஷத்தன்மை, அதாவது பர்டிகுலாரிட்டி தான். இந்த விசேஷ தன்மையையே முக்கியமாக விசாரிப்பதால் கணாத சாஸ்திரத்துக்கு வைசேஷிகம் என்று பெயர் வந்தது. ரொம்பவும் சயின்ஸாகவே போகிற நியாய சாஸ்திரமானது அத்தியாத்ம விஷயங்களான ஜீவன், ஜெகத், ஈஸ்வரன், மோக்ஷம். மோக்ஷம் என்பதை அவர்கள் அபவர்க்கம் என்று சொல்வார்கள். இவற்றை ஜாஸ்தி விசாரிக்கிற வைசேஷிகத்தோடு போய் சேர்ந்து கொள்கிறது. இவை இரண்டிலும் லாஜிக், அதாவது தர்க்கம், பிலோசபி இரண்டும் இருக்கின்றன. லாஜிக் மூலமாகவே பிலோசபி சொல்லப்படுகிறது.
நாலு பிரமாணங்களை வைத்துக்கொண்டு உண்மையை ஆராய்கிறது நியாய சாஸ்திரம். அவை பிரத்யக்ஷம், அனுமானம், உபமானம், சப்தம் என்பவையாகும். பிரத்யக்ஷமாக கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது முதலியனதான் முதலில் சொன்ன பிரத்யக்ஷ பிரமாணம். அடுத்து வருகிற அனுமானம் என்ற பிரமாணம்தான் நியாயத்துக்கு ரொம்பவும் முக்கியமானது. அனுமானம் என்பது என்ன? தூரத்தில் மலையிலே புகை தெரிகிறது. புகை மட்டும்தான் தெரிகிறது, நெருப்பு தெரியவில்லை. முன்னே இருக்கிற பாறைகள் நெருப்பை மறைக்கின்றன, அதனால் மேலே புகை மாத்திரம் தெரிகிறது. ஆனாலும் நாம் கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் மலையிலே இருக்கிற காட்டில் நெருப்பு பிடித்து கொண்டிருக்கிறது என்று ஊகித்து விடுகிறோம். இதுதான் அனுமானம் என்பது. இங்கே நெருப்புக்கு சாத்தியம் என்றும் அதை நாம் அனுமானிப்பதற்கு அடையாளமாயிருக்கிற புகைக்கு சாதனம், லிங்கம், ஹேது என்றும் பெயர். இப்போது நாம் அனுசரிக்கிற மதமான வேதாந்தத்தின்படி குருவிடமிருந்து சிரவணம் என்பதாக உபதேசம் பெற்ற பின் அதை மனனம் பண்ண வேண்டும். மனனம் என்பது ஆச்சாரியர் மூலமாக கேட்டதை புத்தியில் ஏற்படும் யுக்தியை கொண்டு நினைத்து நினைத்து பார்ப்பது. இதிலே அனுமானம்தான் விசேஷமாக கை கொடுக்கிறது. அனுமானத்தால் தானே பிரத்யட்சமாக அறிய முடியாததை வேறு காரணங்களை கொண்டு அறிய முடிகிறது. பரமாத்ம ஜீவாத்ம ஸ்வரூபங்கள் நம் கண் முதலியவற்றுக்கு பிரத்யட்சமாக தெரியவில்லை. மூக்காலோ வாயாலோ அவற்றை அறிய முடியவில்லை. மோட்ச ஸ்வரூபமும் தெரியவில்லை. கடை தேறுவதற்குரிய வழியும் தெரியவில்லை. இவைகளையெல்லாம் அனுமானத்தால் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்த ஒன்றை வைத்துக்கொண்டு தெரியாதவற்றை தெரிந்து கொள்ளுவது அனுமானம். இடியடிப்பதால் மேகம் உண்டென்று அனுமானிக்கிறோம். அதுபோல வைதிக கர்மாக்களால் சித்த சுத்தி உண்டாயிற்று. நல்ல ஆச்சாரியரை அடைந்தோம். அவர் ஒன்று சொன்னார், அதை நம்பிவிட்டோம். பின்பு வேறு ஒருவர் வித்தியாசமாக ஒன்று சொன்னால் நமக்கு சந்தேகம் உண்டாகும். எத்தனை தினுசான ஆக்ஷேபனைகள் உண்டோ அவ்வளவையும் பண்ணி தீர்மானிக்க வேண்டும். அப்படி தீர்மானிக்க அனுமானம் முதலான பிரமாணங்கள் உபயோகப்படும். அந்த அனுமானத்தை பிரதானமாக வைத்துக்கொண்டு ஆராய்வது நியாயம். வைசேஷிகமும் அப்படியே.